அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இனிய சித்ரா பௌர்ணமி நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம் வானத்துல நிலவு எப்படி முழு ஒளியோடு பிரகாசமா இருக்குதோ, இந்த வழிபாடை செய்யக்கூடியவர்களோட வாழ்க்கையும் நாளையிலிருந்து நிச்சயமா அதை விட பிரகாசமாக இருக்கும் அப்படிங்கிறத என்னால் உறுதியாக சொல்ல முடியுங்க. இந்த பதிவை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்ல காலம் மிக விரைவில் ஆரம்பமாக போகிறது அப்படின்னு தான் அர்த்தம். நான் சொல்வது மிகையல்ல, உறுதியான உண்மை. அதனால் இந்த வார்த்தைகளை நம்புங்க. நமக்கு விரைவில் நல்ல காலம் பிறக்க போகுது, நம்ம பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு காலம் வரப்போகுது அப்படிங்கிறத ஒவ்வொருத்தவங்களும் மனசார ஆழமாக நம்புங்க. உங்களுடைய நம்பிக்கையே உங்களுடைய வாழ்க்கை இந்த தருணத்தில் எவ்வளவு மோசமாக அடி பாதாளத்தில் இருந்தாலும் நிச்சயமாக சீக்கிரத்தில் நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு நல்ல நிலையை எட்டும். உங்களுடைய வாழ்க்கை தலைகீழாக மாறி ஒரு முன்னேற்ற பாதையில் உங்களுடைய குடும்பம் செல்லும். இது உறுதியான வார்த்தைகள். இன்னைக்கு நிறைந்த பௌர்ணமியில நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வார்த்தையை முழுவதுமாக நம்புக. உங்களுக்கு நீங்களே சுய பிரகடனம் செஞ்சுக்கோங்க. இப்போ இன்று இரவு நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான மிக மிக எளிமையான ஒரு வழிபாடு தாங்க. இதை வந்து நீங்கள் இன்னைக்கு செஞ்சிடுங்க. நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில நல்ல மாற்றம் வருவதை நீங்க பார்க்க முடியும். நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் இதுதான். ஒரே ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லை எங்கள் வீட்டில் பன்னீர் இருக்குது, நான் அதை யூஸ் பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். பன்னீர் வந்து ரொம்ப டாப்பானது, பன்னீர் எடுத்துக்கலாம். நான் வந்து சுத்தமான தண்ணீர் தான் எடுத்திருக்கிறேன். இப்போ நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா இந்த பொருட்கள், இந்த பொருட்களை பார்த்தாலே உங்கள் மனசுக்குள்ளார ஒரு சந்தோஷம் வருது. எல்லாமே மங்களகரமான பொருட்களாக இருக்குது. இந்த பொருட்களை எல்லாம் பார்த்தாலே இது எல்லாம் பெண் தெய்வங்களுக்கு உரிய பொருட்கள் அப்படின்னு உங்களுக்கு தோணுது. இதை யார் செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா பொதுவாக எல்லாருமே செய்யணும். யாருக்கு தான் பணமும் நகையும் நம்மிடம் வந்து சேர்வதற்கு ஆசை இருக்காது? இந்த காலகட்டத்தில் எல்லாருக்குமே பண தேவையும் பொருள் தேவையும் எப்பொழுதும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அது இல்லாமல் யாருமே இருக்க முடியாது. குடும்ப வாழ்க்கையில் இருக்கிறவங்களை நான் சொல்கிறேன். ஸோ அந்த பணமும் தங்க நகையும் உங்களிடம் அளவில்லாமல் வந்து சேருவதற்கு நம்ம செய்ய வேண்டிய ஒரு எளிமையான வழி. சில பேருக்கு பணம் சம்பாதிப்பாங்க, ஒரு வீட்டில் 4 பேர் சம்பாதிப்பாங்க. ஆனால் ஒரு 10ஆம் தேதி ஆச்சுன்னா பணத்தட்டுப்பாடு வந்துடும். அந்த சைடு சம்பளம் வாங்கினதும் இந்த சைடு இஎம்ஐ கட்டுவதற்கு பணம் அப்படியே போயிடும். ஒரு வீட்டில் எத்தனை லோன் போட்டிருப்பாங்க? எஜுகேஷன் லோன் போட்டிருப்பாங்க, ஹவுசிங் லோன் போட்டிருப்பாங்க, டிவி, ஃப்ரிட்ஜு, கார் லோனு அப்படின்னு போயிட்டே இருக்கும், பணம் போயிடும். அதை மாதிரி நகை வாங்கியிருப்பாங்க. அவசர செலவுக்கு வாங்கின நகையெல்லாம் சேட்டு கடையிலையும் மார்வாடி கடையிலையும் இருக்கும்.
அந்த நகையை அவங்களால போட்டு பார்க்க முடியாது, அல்லது பேங்க்கில் இருக்கும். ஸோ அந்த நகையெல்லாம் அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையெல்லாம் திரும்ப எனக்கு வரணும், நான் வச்சிருக்கிறதே கொஞ்சம் நகை தான், அந்த நகையாவது என் கையில் வந்து தங்கணும். ஒரு தடவை நான் அடகு கடையிலேருந்து எடுத்துட்டேன்னா மீண்டும் என்னுடைய நகைகள் என்னை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் இதை செய்யலாம். நான் மீண்டும் தங்கம் என்னிடம் நிறைய சேரணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்யலாம். பணத்தை நான் சேமிக்கணும், சேமிப்பு அப்படிங்கிறதே இல்லை, எல்லாம் வந்து கையில் வாங்குறது அப்படியே செலவாயிட்டே போகுது. என் பொண்ணுலாம் வந்து இப்போ கல்யாண வயசுக்கு வரப்போறா, நான் இன்னும் அவளுக்கு எதுவுமே சேர்த்து வைக்கல அப்படிங்கிறவங்களாம் தயவு செஞ்சு பௌர்ணமிக்கு பௌர்ணமி இதை செய்யுங்க. இதை மாதிரி எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சேர்க்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு மஞ்சள் ஒரு துளி, இவ்வளோதான். கொஞ்சம் வேப்பிலை, இதோடு நீங்கள் சேர்க்க வேண்டியது கொஞ்சம் பூக்கள், வாசனையான அதுவும் வெள்ளை நிற பூக்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைச்சதுன்னா விடவே விடாதீங்க. ஏன்னா இப்போ சித்திரை மாதம் ஆரம்பமாயிடுத்து, எல்லா இடத்துலையும் முல்லையோ குண்டு மல்லியோ எல்லா இடத்துலையுமே விற்கிறாங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்க இப்போ வேப்பிலை கிடைக்காது, குண்டு மல்லி கிடைக்காதுன்னா அதை ரெண்டு பொருளை விட்டுட்டு நம்ம சொல்லக்கூடிய மற்ற பொருட்களை வந்து நீங்கள் இந்த தண்ணீரில் போடுங்க. உங்ககிட்ட வந்து தங்க நகைகள், நீங்கள் ஆசைப்பட்ட நகைகள் வந்து உங்களிடம் வந்து சேரும். அதை மாதிரி பணம் உங்ககிட்ட வந்து சேரும். பணம் இருந்துச்சுன்னா அடுத்த கட்ட முன்னேற்றமாக வீடு வாங்கலாம், நீங்கள் நினச்ச கார் வாங்கலாம், எல்லாமே உங்ககிட்ட வந்து சேர்வதற்கான ஒரு முதல் படி தான் இது. இப்போது இதில் மஞ்சள் தூள், வேப்பிலை, அதுக்கப்புறம் வாசனையான வெள்ளை நிற மலர்கள் இதை வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். ஸோ 3 பொருள் தண்ணியில் இருக்குது. அடுத்து இதில் நம்ம சேர்க்க வேண்டியது ஒரே ஒரு நாணயம். அது என்ன மதிப்புள்ள நாணயமாக இருந்தாலும் சரி, 1 ரூபாயோ 2 ரூபாயோ 5 ரூபாயோ இதை வந்து போட்டுக்கோங்க. அடுத்ததாக இதில் நம்ம சேர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சொர்ணம், அதாவது தங்கம் நம்ம வீட்டில் இருக்கும் இல்லையா, ஒரு சின்ன துளி தங்கம் இருந்தால் கூட போதும். ஒரு மூக்குத்தியோ ஒரு கம்மலோ இல்லை ஒரு மோதிரமோ ஏதாவது ஒன்று இருந்தால் போதும். அதை வந்து இதில் நீங்கள் போடுங்க. இவ்வளோதாங்க ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நீங்கள் இப்போ இந்த பதிவை ஒருவேளை நீங்கள் இரவு 11 மணிக்கு மேலே தான் நான் பார்க்குறேன், இனிமேல் நான் இதை என்ன செய்யறது, என்கிட்ட வேப்பிலையும் இல்லை மல்லிகையும் இல்லை அப்படின்னு நினச்சா கூட தண்ணீரில் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு காசு அதில் போட்டுடுங்க. தங்கம் என்கிட்ட இல்லைன்னா கூட வெள்ளி ஏதாவது உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, வெள்ளி கொலுசு நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னா அந்த வெள்ளியை கொலுசை கழட்டி அதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மஞ்சள் நீரில் போடுங்க. போட்டுட்டு இந்த டம்ளரை உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு அம்பிகை படத்திற்கு முன்பு போய் வையுங்க. வச்சுட்டு குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. நீங்கள் விளக்கெல்லாம் ஏற்றி வைக்கணும்னு கூட அவசியம் கிடையாது.
இதை அம்பிகை படத்திற்கு முன்பு வச்சுட்டு அமருங்க. ஒரு 10 நிமிஷம் அமர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் நான் படக்கூடிய கஷ்டம் எல்லாம் எப்படி வந்து இந்த நிலவு வந்து மறையுது, கொஞ்சம் கொஞ்சமாக தேயுது. இப்போ பௌர்ணமியிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேஞ்சு அமாவாசைக்கு போகுது. அதை மாதிரி என்னுடைய கஷ்டங்கள் எல்லாம் தேயணும், தேஞ்சு போயிடணும். திரும்ப நான் வந்து என்னுடைய வசதி வாய்ப்புகள் எல்லாம் வளரணும். வளர்ந்து அடுத்த பௌர்ணமியில் நான் வந்து ரொம்ப சிறப்பாக, நீ எப்படி இன்னைக்கு பிரகாசமாக வானத்தில் ஒளி வீசிட்டு இருக்கியோ, அந்த சந்திரன் எப்படி ஒளி வீசிட்டு இருக்காரோ அத மாதிரி என்னுடைய வாழ்க்கையும் ஒளி வீச நீ தான் தாயே எனக்கு உதவி செய்யணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. நல்லா உங்களுடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் வேண்டிக்கோங்க. வேண்டிக்கிட்டு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் இந்த டம்ளரை எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் வீட்டில், அதாவது வீட்டுக்குள்ளார தான் இதை வைக்கணும், வீட்டுக்கு வெளியில் வச்சிடாதீங்க. வீட்டுக்கு உள்ளார நம்ம ஏற்கனவே தண்ணீர் வழிபாடுகள் பார்த்துருக்குறோம். ஏற்கனவே நான் 2 நாளைக்கு முன்னாடி அதை கொடுத்துருக்குறேன். அதாவது water manifestation, salt water manifestation, அதையும் நீங்கள் செய்யலாம், இதையும் நீங்கள் செய்யலாம். அதனால் குழப்பிக்காதீங்க ஒன்றோட ஒன்று. இது வந்து பொன் பொருள் சேர்வதற்கு, அடமானத்தில் இருக்கக்கூடிய நகையை மீட்பதற்கு, உங்ககிட்ட பணம் வாங்கிட்டு தராமல் ஏமாத்துறவங்களுக்கு, நகையை ஒருத்தவங்க கிட்ட கொடுத்தேன், கொடுத்தது கொடுத்தது தான் போச்சு என் நகை, இல்லை என் நகையை நான் தொலைச்சிட்டேங்க, 3 பவுன் நகை போச்சுங்க, எங்கேயோ தொலைச்சிட்டேன், மறந்து வச்சுட்டேன் அப்படின்றவங்க இதை நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தொலைச்சது உங்ககிட்ட வரும், மேலும் பொன்னும் பொருளும் உங்களிடம் வந்து சேரும். வீட்டுக்கு உள்ளாரே ஒரு ஜன்னல் பக்கத்தில் ஏதாவது ஒரு துளி அந்த நிலவோட ஒளி இந்த தண்ணீரில் படுற மாதிரி இருந்தாலே போதுங்க. அது எந்த இடம் நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். பால்கனியோ இல்லை பெட்ரூம் ஜன்னல் கிட்ட வெளிச்சம் வருது, இல்லை ஹால் ஜன்னல் கிட்ட வெளிச்சம் வருதுன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீனை ஒதுக்கிட்டு அந்த வெளிச்சம் இதில் இருக்கிற மாதிரி சேஃப்டியை நீங்கள் பார்த்துக்கோங்க. மறுநாள் காலையில் எழுந்திருச்சு நீங்கள் முகம் கை கால் ப்ரஷ் பண்ணிக்கிட்டு, மாதவிடாய்க்காரங்க இதை தொடக்கூடாது, இதை செய்யக்கூடாது, பிறப்பு இறப்பு தீட்டு இருக்கிறவங்க இதை தொடக்கூடாது, செய்யக்கூடாது, அசைவம் சாப்பிட்டவங்களும் செய்யக்கூடாது. இதை எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளியும், அந்த வெள்ளியோ இல்லை தங்கமோ இல்லை காசோ அதை எடுத்து பீரோவில் வச்சிடுங்க. இந்த தண்ணீரை நீங்கள் வந்து ஒரு வெற்றிலையோ மாவிலையோ வச்சு நீங்கள் வீடு முழுக்க தெளிங்க. இல்லைங்க எனக்கு அதெல்லாம் இல்லை அப்படின்னா ஜஸ்ட்டு கையில் கொஞ்சம் எடுத்து வீடு உள்ளார, வீட்டுக்கு வெளியில், மாடி, நகை வைக்கிற இடம், பீரோவில் வந்து அந்த லாக்கர் இருக்கும் இல்லையா, அது எல்லா இடத்துலையும் ஒரு இடம் விடாமல் ஃபுல்லாக தெளிங்க. தெளிச்சிட்டிங்கன்னு அதோட உங்களுக்கு வந்து அந்த கஷ்டம்லாம் போயிடுச்சு. ஏன்னா இந்த தண்ணீர் வந்து நீங்கள் உங்களுடைய அம்பாள் கிட்ட வேண்டிக்கிறீங்க, நில ஒளி இதில் படுது, அப்போ இது வந்து அவ்வளோ சக்தி வாய்ந்த தண்ணீராக மாறிடும். இதை வந்து அவசியம் இன்னைக்கு செய்யுங்க. பதிவு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ ஜாயின் பட்டனை எனேபிள் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.